உனக்கு பதிலாக நான் வனவாசம் இருக்கேன், எனக்கு பதிலாக நீ போய் ஆட்சி பண்ணிடு, உன்னுடைய வனவாசம் தானே இருக்கணும். ஒருத்தரால் ஒரு வைதிக கர்மா பண்ண முடியலைன்னா புல்லு தொட்டு கொடுத்து இன்னொருத்தர் பண்ணுவா, நீ புல்லு தொட்டு கொடு, நான் வனவாசம் இருக்கேன், நீ போய் ஆட்சி பண்ணு. ராமன் சொன்னா, உடம்பு முடியலை, உண்மையாகவே அசௌகரியம் இருந்ததுன்னா புல்லு தொட்டு கொடுத்து இன்னொருத்தர் பண்ணலாம். எனக்கு வனவாசம் இருப்பதற்கான முழு வலிமை இருக்கும்போது நான் புல்லை தொட்டு கொடுத்து ஒன்றை வனவாசம் இருக்க சொன்னேன்னா இனிமேல் அமாவாசை யாருமே தர்ப்பணம் பண்ண மாட்டா, ஒரு கர்மானுஷ்டானமும் யாருமே பண்ண மாட்டா. அதனால இதெல்லாம் எக்ஸப்ஷன்ப்பா, விதி விலக்கை என்றுமே விதியாகக்கூடாது. நான் 14 வருஷம் கழிச்சு வரேன், இப்போ வரமாட்டேன். இப்போ பரதன் ராமன் திருவடியில் விழுந்து சரணாகதி பண்ணுறான். நீ வரலைன்னா உயிரையே விட்டுடுவேனாமா, நீ வந்தே தீரணும்னு சரணாகதி பண்ணுறான். ஆனால் ராமனோ 14 வருஷம் கழிந்து வருவதில்லைன்னு முடிவோடு இருக்கான். ஏன்னா இங்கே ராவணவதம் ஆகணும். முதல் சரணாகதி தேவர்கள் பண்ணியிருக்கா, அதுக்கு பலன் கொடுக்கணும். ஆனால் இப்போ பரதன் உடனே வான்னு சரணாகதி பண்ணுறான். இந்த பரத சரணாகதி பலித்ததா இல்லையா? இதை அபயப்பிரதான சாரத்தில் சுவாமி தேசிகன் டீட்டெயில்டாக டிஸ்கஸ் பண்ணுறார். பரத சரணாகதி பலித்ததா இல்லையா? அதாவது பரத சரணாகதிக்கு என்ன ஒரே ஒரு ப்ராப்ளம்னா, அவன் உடனே வான்னு கூப்பிடுறான். சரணாகதி பண்ணிட்டா பெருமாள் வரணும். ஆனால் முன்னாடியே இப்போ வெயிட்டிங் லிஸ்ட்டில் வைக்கிறாப்புல ஆயிடுத்து. முன்னாடியே தேவர்கள் சரணாகதி பண்ணதுனால ஃபஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ்டு. முதல்ல சரணாகதி பண்ணவனுக்கு காட்டுக்கு போய் ராவணவதம் பண்ணி அந்த பலனை கொடுத்துடணும். அடுத்து தான் பரதனுக்கு பலன் கொடுக்க முடியும். அதனால பரதனுடைய சரணாகதியை 14 வருஷம் கழிச்சு அவன் ஆசைப்பட்டபடி சீதாராம பட்டாபிஷேகம் பண்ணிட்டார். அது பலிக்காம போல 14 வருஷம் கழிச்சு அவன் சரணாகதிக்கான பலன் கொடுத்துட்டார். தேசிகன் சாதிக்கிறார், சரணாகதி பண்ணவனுக்கு இமீடியட்டாக அவன் என்ன பலன் கேட்குறானோ அதை கொடுத்துடணுமா. உடனே கொடுக்க முடியலைன்னா என்ன பண்ணணும்னா, அவன் எதை கேட்டானோ அதை விட ஒசத்தியான ஒரு விஷயத்தை கொடுக்கணுமா. பரதன் எதை கேட்கறான்? ராமனையே கேட்கறான். ராமனால தன்னை உடனே கொடுக்க முடியல. ராமனை விட ஒசத்தியானது எதுனா ராம பாதுகை. அதனால உடனே பாதுகையை கொடுத்துட்டான். அப்போ மூணாவது சரணாகதி காட்டும் விஷயம், சரணாகதி பண்ணவனுக்கு அவன் கேட்டதை கொடுக்கலன்னா அதுக்காக கொடுக்காமலே இருந்துட மாட்டான் பகவான். அவன் கேட்டதை விட பெருசா ஒன்றை கொடுத்துருவான். அதுதான் சரணாகதியின் கிரேட்னஸ்.